எங்கட எல்லாட்ட மனதில இருக்கிற எங்கட MGR.
ஏழை என்றால் வெளிச்சந்தர மறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை கொடுத்த.
அதாவது நடு வீதியில நிகழ்ச்சி நடத்தக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தாலும் அதையும் வந்துட்டு
பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல தூக்கி வைக்கிறதுக்கு காரணம் அவர் ஈழத்தமிழர்களை வச்சிருந்த பற்று, நமக்கு செய்த உதவி.
பேரறிஞருக்கு அவர் தம்பி, ஈழ தம்பிக்கு அவர் அண்ணன்.
Hi yes, welcome back to our channel Brand Media. நாங்கள் வந்து காணொலி எதை பற்றி பார்க்க முடியும் சொல்லி சொன்னோம்னா, இன்றைக்கு வந்துட்டு ஜனவரி பதினேழாம் தேதி, அதாவது வந்து இன்றைக்கு என்ன விசேஷம் என்னன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்த நாள். இப்போ MGR பிறந்த நாள் பார்த்தோம்னு சொன்னா இந்தியாவில் எவ்வளவு ஒரு கொண்டாடப்படுதோ அதை விட இன்னும் அதிகமாக, இன்னும் சொல்ல போனால் இன்னும் ஒரு படி அதிகமாக வந்துட்டு யாழ்ப்பாணத்துல யா கொண்டாடப்படும். யாழ்ப்பாணத்துல பார்த்தோம்னு சொன்னீங்கன்னா சரியா வந்துட்டு யாழ்ப்பாணத்து நகரத்தில் உள்ள மையப்பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரதேசமான பாசையூர் மற்ற குருநகர்ல வந்துட்டு கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கு. அதுலேயும் வந்து பார்த்தோம்னு சொன்னா நாங்கள் இப்போ இந்த காணொலியில் நிற்க இந்த இடத்துல நிற்கக்கூடிய இடம் எங்கன்னு சொன்னோம்னா பாசையில் இருக்கக்கூடிய MGR சிலையை கிட்ட தான் நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்தோம்னு சொன்னோம்னா ஜிம்ரோன் ப்ரோ கோஷ்டியால வந்துட்டு ஒவ்வொரு வருஷம் மாதிரி இந்த MGR பிறந்த நாள் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கு. அதுல வந்து பார்த்தோம்னா இன்றைக்கு வந்து நூற்றி எட்டாவது பிறந்த நாள். இதுல வந்து பார்த்தோம்னா நூற்றி எட்டாவது பிறந்த நாள் முன்னிட்டு வந்து நூற்றி எட்டு குடும்பங்களுக்கு வந்துட்டு உலக உணவு பொதிகள் வழங்கப்படும். அதோட வந்து காசு பொதி காசு பரிசுகள், அதை விட சிறுவர்களுக்கான விளையாட்டுகள்னு சொல்லி எம்ஜிஆருடைய பிறந்த நாள் கொண்டாட்டம் வந்து இங்கே நடைபெற்று கொண்டிருக்கு. ஸோ வாங்கினா இந்த காணொலி எப்படி இங்கே இருக்கிற மக்கள், அதாவது யாழ்ப்பாண மக்கள் MGR பிறந்த நாள் கொண்டாடினோம், ஏன் கொண்டாடினோம், அதோட வந்துட்டு இங்கே வந்துட்டு ஏன் இலங்கையில முதலாவது MGR சிலை வச்சவ, மற்ற இங்கே வந்து உலகத்திலே முதலாவதாக வந்துட்டு ஒரு கோஸ்ட் புலம்பெயர்ந்து வெளிநாட்டுக்கு போன கோஷ்டி எல்லாம் வந்துட்டு இங்கே தான் இருக்கிறோம். ஸோ அதில் அதை காணல பார்க்குறோம். வாங்க காணொலி.
இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய இடம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா பாசையில் இருக்கக்கூடிய MGR சிலை கிட்ட வந்து நிற்கிறோம். அப்ப MGR சிலையில வந்து பார்த்தோம்னா இங்க வந்து நிகழ்ச்சி நடக்க போகுது, நடந்துட்டு இருக்கு. அதுலயே வந்து பார்த்தோம்னு சொன்னீங்கன்னா MGR பாசையூர் அண்ட் வந்து இங்க இருக்கக்கூடிய மன்ற உறுப்பினர்களும் அந்த முன்னுக்கு வந்து பார்த்தோம்னா சிறுவர்களுக்கான அந்த பரிசு பொதுக்கள் இருக்கு. அதை தாண்டி இப்படி இங்கே வந்து பார்த்தோம்னா எம்ஜிஆருடைய சிலை இங்கே இருக்கு.
சொல்லி சொன்னோம்னால் முன்னாள் மேயர் வந்து அண்ணன் வந்து வந்திருக்காரு. ஸோ அப்படி வந்திருக்காரு. ஸோ இவர் தான் வந்துட்டு சீஃப் கெஸ்ட் அனுப்பியிருக்காரு. ஸோ அப்படி நான் இந்தியாவுக்கு வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னால் இந்த
அந்த மக்கள் படைன்னு சொல்லி பிரான்ஸ்ல இருக்கு. அதே இங்கே வந்து பார்த்தோம்னா இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள வந்திருக்கிறேன். இப்ப மக்கள் எல்லாரும் வந்து பார்க்கலாம். எல்லாரும் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா ஒரு இருபது வரிசையில வந்து போட்டு ஒரு என்னன்னு சொல்ல ஒரு அமைதியாகவும் மற்றது வந்துட்டு ஒரு மக்களுக்கு வீதியில எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் ஒரு ஒரு இடையூறு இல்லாமல் வந்து இந்த கலையில வந்து ஒரு நேர்த்தியா வந்து ஒழுங்கு வச்சிருக்க அந்த நிகழ்ச்சியை.
இப்போ நாங்கள் பார்த்தோம் இந்த சிலை தான் வந்துட்டு பாசையூரில் இருக்கக்கூடிய எம்ஜிஆருடைய சிலை. MGR சிலையை வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வந்து இந்த இடத்துல முதலாவது வச்சிருக்கணும். அதை வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா எம்ஜிஆருக்கு வைக்கப்பட்ட இந்தியாவுக்கு வெளியே எம்ஜிஆருக்கு வைக்கப்பட்ட உலகத்தில் முதலாவது சிலை இந்த சிலை தான்.
அப்படியே பின்னால் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா MGR சிலையும் இருக்கு.
இந்த சிலை வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வச்சிருக்கணும். அதுக்கு பிறகு வந்து சுத்தத்தால் வந்துட்டு பாதிக்கப்பட்டதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு இந்த இடத்துல திரும்பவும் இந்த சிலையை வச்சிருக்கிறோம்.
சொன்னா எம்ஜிஆருடைய சிலை கீழே வந்து நிற்கிறோம். இங்கே வந்துட்டு எம்ஜிஆருக்கு அந்த மரியாதையை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் போது அதாவது MGR நாளை முன்னிட்டு நடக்க போற அந்த
இந்த சிலையின் சிறப்பு என்னன்னு சொல்லி சொன்னோம்
மிகப்பெரிய அளவு உயரமான ஒரு சிலை ஒன்றா இருக்குது.
மாலை அணிக்கிற நிகழ்ச்சிக்காக வந்துட்டு அர்னோல்டு அவர்களும் மற்ற வந்துட்டு MGR நற்பணி மன்ற தினரும் வந்துட்டு இங்கே நிற்கணும்.
அதை விட வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இந்தியாவிலேருந்து வந்துருக்கக்கூடிய MGR கட்சி உறுப்பினர்களுடைய இந்த சிலையை வந்து பார்த்தோன்னா இவ்வளோ பெரிய சிலையை தாங்கள் பார்த்த இல்லைன்னு சொல்லி அப்படி பெருமை கொள்கிற அளவுக்கு பெரிய சிலையாக இருக்குது.
அப்படி ஒன்று பார்ப்போம்.
மேலே சிலை வச்சு இந்த ஆட்களை பார்த்தோம்னு சொன்னீங்கன்னா ஜிம் ப்ரௌன் குரூப்னு சொல்லி பாசையூரில் இருக்கக்கூடிய ஒரு கோஷ்டியினர் தான். இவன் வந்து பார்த்தோம்னு சொன்னால் பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்து இயங்கி வரினம். இவர்கள் தான் வந்து இங்கே இந்த சிலையை வச்சிருந்தாலும் சரி, மேலே இந்த எம்ஜிஆருடைய அந்த கொள்கைகளை இங்கே பரப்புறனாலும் சரி, இந்த விடயங்களையும் செய்யக்கூடிய ஆட்கள். அதை விட வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இன்றைக்கு இவர்கள் வந்து MGR பிறந்த நாள் முன்னிட்டு நூற்றி எட்டு பேருக்கு வந்து உலர் உணவுப் பொதிகளும் மற்றது இருபத்தஞ்சி பேருக்கு நிதி அனுசரணையும் வந்துட்டு கொடுக்க போயினோம். ஸோ அதுக்கான ஏற்பாடுகள்லாம் இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா எம்ஜிஆரோட பிறந்த நாள் விழா தொடங்கிட்டு முதல் நிகழ்ச்சியாக வந்துட்டு எம்ஜிஆருடைய சிலைக்கு வந்துட்டு பிரதம விருந்தினர் மற்றது பிரான்ஸில் இருக்கக்கூடிய இந்த பாசையூர் மக்கள் படையினுடைய தலைவரும் வந்துட்டு வந்து மாலை போடினோம். மாலை போட்டதுக்கு பிறகு வந்துட்டு பார்த்தோம்னா இந்த நிகழ்ச்சிகள் வந்துட்டு ஒபிசியலாக வந்து தொடங்கிடும். அதை விட வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இங்கே வந்துட்டு இதை விட நிறைய விளையாட்டு நிகழ்ச்சிகள் வந்துட்டு சிறுவர்களுக்கு வந்துட்டு நடக்க போகுது. அதில் அதை நாங்கள் காட்டுவோம். இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா MGR பிறந்த நாளை முன்னிட்டு இங்கே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து பிஸ் பிஸ்கெட்டுகள் மற்றது இனிப்புகள் மற்றது ஸோ இது கூல்ட்ரிங்க்ஸுகள் எல்லாம் வந்துட்டு இங்கே கொடுத்து கொண்டிருக்கணும். இதை வந்து செய்கிற எல்லாரும் வந்து பார்த்தோம்னா எம்ஜிஆருடைய ஆரம்பகால தொண்டர்கள் இவர் எல்லாரும். நிறைய வந்து பார்த்தோம்னு சொன்னால் இங்கே வந்துட்டு விளையாட்டு போட்டி நடந்து கொண்டிருக்கு. இந்த விளையாட்டு போட்டி நடக்கிற எங்கேன்னு சொல்லி சொன்னோம்னா இந்த MGR சிலை இருக்கக்கூடிய பாசையூரில் இருக்கக்கூடிய அந்த வீதி கிட்ட தான் இந்த விளையாட்டு போட்டிகள் நடந்து கொண்டிருக்கு.
அவர் என்றும் வாழ்கின்றார், என்றும் வாழ்வார் என்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் அவர்
இங்கே வந்து பார்த்தோம்னா வீதியில் வந்துட்டு நிகழ்ச்சி நடக்குது.
அரசு முன்வைத்த போது முதல் முதலிலே பிரான்ஸ் மக்கள் படையினர் தங்களது குழுவினர்
அந்த நிகழ்ச்சியை வந்து ஒழுங்கு ஒழுங்கமைக்கிறதுக்காக வந்துட்டு இப்போ காவல்துறையினர் வந்து நிற்கிறோம், போலீஸார் வந்து நிற்கிறோம்.
இன்றைக்கு MGR பிறந்த நாள்.
MGR தெரியுமா உங்களுக்கு? MGR தெரியுமா?
ஓ.
என்னண்டு படம் தான் பாக்குறீங்களோ? படம் தான் பாக்குறீங்களா? MGR படங்கள் என்னடா MGR படம் தான் பாக்குறீங்களா?
ஓ.
ஏன் என்ன உங்களுடையா? உங்களுக்கு தெரியுமா MGR? உங்களுக்கு MGR தெரியுமா?
இல்ல.
தெரியாதா? அப்ப அந்த சிலையில இருக்கிற வேற யாரு?
MGR.
அது சரி, MGR யாருன்னு தெரியுதா?
ஓ.
தெரியுமா?
ஓ.
ஆ, எத்தனை வயசு உங்களுக்கு? எத்தனை படிக்கிறீங்க?
ரெண்டாம் ஆண்டு.
ரெண்டாம் ஆண்டுல அப்ப MGR தெரிஞ்சிருக்கு.
இல்ல, என்ன ரெண்டாம் ஆண்டு போட்டி நடக்கலாம் தெரியும்.
ஆ, MGR.
ஓ.
சரி, ஓகே. என்ன போட்டியில விளையாடுனீங்க?
பலூன் உடைத்தல் எல்லா போட்டியிலும் தெரியும்.
எல்லா போட்டியில. எத்தனை ஆண்டா?
ஒன்லேயும் உடம்புறை.
விளையாடுறோம் அவன் தானே.
நான் தான் ஒன்லேயும் உடம்புறை.
வெற்றி பெற முக்கியம் இல்லை, விளையாடுற அவன் தானே.
ஓ.
எல்லாரும் விளையாடணுமா? ஓகே, போய்ங்க. நீங்க என்ன விளையாட்டு விளையாடுனீங்க?
இன்றைக்கு எங்கட எல்லாட்ட மனதில இருக்கிற எங்கட MGR.
MGR தெரியுமா? எத்தனை ஆண்டுடா?
நான் எட்டாம் ஆண்டு, இந்த வருஷம் எட்டாம் ஆண்டு.
எட்டாம் ஆண்டு. எட்டாம் ஆண்டு சொன்னால் MGR படமே பார்த்துருக்கீங்க?
எங்கட எங்கட அப்பப்பா எல்லாம் சொல்றவருங்க.
நீங்க பார்த்துருக்கீங்களா MGR படங்கள்?
ஓ, ஒன்று ரெண்டு எல்லாம் பாத்துக்கிறேன், பேர் மறந்துச்சு.
பேர் மறந்து இருக்கீங்க. ஆ, அப்ப MGR பாட்டுகள் அது ஏதாவது தெரியுமா? ஒரு பாட்டு சொல்லுங்க.
வேணாம் வேணாம்.
சும்மா சொல்லுங்க, படிக்க தேவையில்ல, பாடுற பேரு சொல்லுங்க.
இல்ல இல்ல வேணாம், மறந்து அப்படி நான் சொல்ல தெரியாது.
மறந்து வச்சு அப்படி நான் சொல்லிடுறேன். நான் MGR படமெல்லாம் பார்த்துருக்கேன். சரி, ஓகே, பாப்போம். வாங்கடா. சரி, ஓகே.
ஏழை என்றால் வெளிச்சந்தர மறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? வணக்கம் வணக்கம்.
வணக்கம். ஜிம்பம் கொஸ்டி.
ஓ, ஜிம்பம் கோசி எழுபத்தி ஓராம் ஆண்டு இந்த சிலையை உருவாக்கினார்கள். அதன் பின் நாங்கள் MGR நற்பணி மன்றம் என்று இந்த மன்றம் ஒன்றை நாங்கள் உருவாக்கினோம். நற்பணி மன்றம் ஒன்றை உருவாக்கி அந்த நேரத்துல வந்து இங்க உள்ள இந்த சிலை, இதுக்கு முதல் இருந்த சிலையை இராணுவத்தினர் சேதப்படுத்தி அடியோட பேத்துட்டாங்க. அதன் பிற்பாடு ஆஹ் எங்களது ஆஹ் இந்த நற்பணி மன்றத்தின் போஷகர் இம்மனுவல் டானல், நாங்கள் அவர் வந்து இந்த சிலையை நிறுவி தந்திருக்கிறார். அதன் பிற்பாடுதான் இது பிரம்மாண்டமான ஒரு இடத்துல வந்திருக்கு இந்த சிலை. அதுலயும் பாருங்க, இப்ப ஆஹ் இலங்கையில முதல் முதல் கட்டின நிறுவப்பட்ட சிலை என்றால் அது பாசையூர்ல தான்.
MGR
இவர்கள் வந்து ஆறு போன முறை வந்து இந்த விஜயன் விஜயன் என்ற இந்தியாவிலிருந்து வந்தார்கள். அவர்கள் ஒரு அஞ்சாறு பேர் வந்தார்கள். அவர்கள் சொன்னாங்க, இந்தியாவிலோட இந்த அளவு உயரத்துல இல்லையாம் சிலை, இதுவான உயர்ந்த சிலை வந்து அவர் பெரிய பாராட்டுகளை தான் சொல்லி போட்டு போனார். அதுல வந்து பார்க்கவே எங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியா இருந்தது மகிழ்ச்சியா இருந்தது. ஏதாவது கேட்குறீங்களா? கேளுங்க.
ஆ, ஓகே. இப்போ இன்றைக்கு வந்துட்டு இந்த நூற்றி என்ன நிகழ்ச்சிகள் என்ன செய்றீங்க?
ஓ இந்த இன்றைய நிகழ்ச்சியில நூற்றி எட்டு பேருக்கு உலர் உணவு பொதிகள் வழங்கியிருக்கிறோம். மற்றது ஐம்பது பேருக்கு பிரான்ஸ் மக்கள் பட வந்து ஐம்பது பேருக்கு நிதி உதவி காசு இன்றைக்கு ஐயாயிரம் படி கொடுத்திருக்கிறார்கள். ஒரு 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 ஆளுக்கு ஐயாயிரம் படி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். மற்றது இந்த உடுப்பு அதுலேயும் அதுவும் ஒரு நாற்பது பேருக்கு மேல கொடுத்திருக்கிறோம். உடுப்பு உடை இதுகள் கொடுத்திருக்குது. அப்ப அவையெல்லாம் பெரிய மகிழ்ச்சி, ஒரு அன்பளிப்பு தானே. என்ன எல்லாம் உடுப்பு இல்லாத ஆட்கள் இல்லை, இது ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பு, MGR பேருக்காக செய்கிறது.
MGR சந்தோஷம், MGR பேருக்கு பேருக்காக
அவைகள் வந்து அதை பெற்றுக்கொள்றதுதான் எங்களுக்கு மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
என்னென்றால் சிலர் வந்து ஏன் நாங்கள் போகணும், ஏன் இதை வாங்கணும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் மக்கள் வந்து இதை பெற்றுக்கொள்றார்களே, அதனால நாங்கள் அவைகளுக்கு நன்றி சொல்ல வேணும்.
உங்கள்ட்ட இன்னொரு கேள்வி கேட்பேன். நீங்க படத்துல, அதாவது வந்துட்டு படங்கள்ல MGR ரசிகரா சிவாஜி ரசிகரா?
நான் ஆரம்ப காலத்துல சிவாஜி ரசிகன்.
சிவாஜி ரசிகர்.
காரணம் என்னென்றால் என்னுடைய தந்தையாருங்கிற சிவாஜி ரசிகன். அப்ப அவர் சிவாஜி நடிகர் மன்றம் ஒன்றை இங்க வச்சிருந்தார் என்னுடைய தந்தையார். நாங்கள் அது சின்னல்ல இருந்தே நாங்கள் சிவாஜி ரசிகர்கள். அதன் பிற்பாடுதான் ஒரு அறிவு வர வர நாங்கள் ஆறு என்ன செய்தார்கள், எப்படி செய்தார்கள், எப்படி வாரார்கள் என்ற அதுல நான் அதைத்தான் நான் இந்த மேதை என்ற ஒரு படமும் வந்தது.
எங்களுக்கு என்ன செஞ்சாரு?
அதுக்கு நான் அந்த புத்தகம் படித்தேன். நான் அண்டன் பாலசிங்கம் விட்ட புத்தகம். அதுல எல்லாம் வேல் கேட் கேட்டது அவ்வளவுதானா ரெண்டோட போய் கேட்டல் பா கூட கொடுத்தேன்னு சொல்லி புத்தகத்துல எழுதியிருக்கிறார். அப்ப அது இதையெல்லாம் நாங்கள் பார்க்க அவர் நிச்சயம் எங்களுக்கு ஈழத்து தமிழரா ஈழ தமிழரால ஒரு போற்றப்பட வேண்டிய ஒரு மனிதர், ஒரு மனிதர் என்றுதான் நான் சொல்லுவேன். ஈழத்தமிழர் ஏனென்றால் எங்களுக்காக அவர் குரல் கொடுத்திருக்கிறார், எங்களுக்காக நிதி உதவி செய்திருக்கிறார். அதனால தான் நாங்கள் சொல்றது என்னென்றால், நான் சொல்றேன், ஆஹ் பேரறிஞருக்கு அவர் தம்பி, ஈழ தம்பிக்கு அவர் அண்ணன். அதுதான் நாங்க சொல்றோம். பேரறிஞருக்கு அவர் தம்பி, ஈழ தம்பிக்கு அவர் அண்ணன். அப்ப அதுல இருந்தா நான் பார்க்கிறேன். உண்மையில நாங்கள் மறக்காத ஒரு மனிதரா எங்கட ஈழ தமிழ் மக்கள் மறக்கக்கூடாது, அவரை அவரை மறக்கக்கூடாது. அதான் நான் சொல்றேன். நன்றி நன்றி.
இந்த பாசையூர் மக்கள் படை வந்துட்டு வெளிநாடுகள் இருக்கணும். அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்தோம்னா பிரான்ஸில். இப்போ பிரான்ஸில் இருக்கக்கூடிய ஒரு மக்கள் படையில இருந்து அதாவது வந்துட்டு ஒரு மெம்பர் வர வந்திருக்கேன். ஸோ அவரோட கதைக்க போகிறோம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நீங்கன்னா நீங்க எந்த இடத்துல இருந்து வாரீங்க?
நாங்க பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கிறோம்.
பிரான்ஸ்ல இருந்தேன்னா பிரான்ஸுக்கும் எம்ஜிஆருக்கும் பாசையூருக்கும் என்ன சம்பந்தம்?
உலகம் முழுக்க எம்ஜிஆருக்கு சம்பந்தம் இருக்கு. உலகம் முழுக்க உள்ள தமிழர்கள் முழு பேரும் விரும்புற முதலாள் MGR தான். ஏன்னு சொன்னா அவருடைய அந்த மனித நேயத்துல மனித நேயம் தான் அவரை இவ்வளவுக்கு பாருங்க. இப்ப கிட்டத்தட்ட அவர் செத்து எத்தனை வருஷம் இன்றைக்கும் வரைக்கும் நாங்க கொண்டாடி கொண்டிருக்கிறோம்னு சொன்னா அவரோட மனித நேயம் தான். அவரை சினிமாவை பார்த்து இல்லை, அவரோட மனித நேயம். அதை விட அவரை நாங்கள் கடவுள் கிட்டத்தட்ட ஒரு மனுஷருக்கு மேல தூக்கி வைக்கிறதுக்கு காரணம் அவர் ஈழத்தமிழர்களை வச்சிருந்த பற்று.
நமக்கு செய்த உதவி. அதுக்காகத்தான் அவரை நாங்கள் இன்றைக்கு வரைக்கும் கொண்டாடி கொண்டிருக்கோம், என்றைக்கும் கொண்டாடுவோம். அதாவது ஒரு மனுஷன் இறந்த பிறகு இப்படி ஒரு புகழ் ஒருவருக்கும் இருக்கக்கூடாது என்றதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து இந்த சேவையை செய்து கொண்டு வரோம்.
ஆனா பிரான்ஸ்லயும் வந்துட்டு MGR பிறந்த நாள் கொண்டாட்டங்கள்லாம் நடக்குது.
இருக்குது. ரோட் ரோட்டா வச்சு அவருடைய நினைவு நாள் மற்றது பிறந்த நாள்ல ஸ்வீட் எல்லாம் கொடுத்து கொண்டாடுவார். அங்கேயும் இருக்கு.
தமிழ் மக்களுக்குமா அல்லது பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய
தமிழ் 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 மக்கள் தமிழ் மக்கள் தமிழ் மக்கள் தான். மற்றாக்களுக்கு பெருசா தெரியாதானே. தமிழ் மக்கள் எங்க இருக்கிறீங்களோ அங்க மூலை முடுக்கு முழுக்க கொண்டாடக்கூடிய ஒரே ஒரு தலைவர்னு சொன்னா அது MGR தான்.
இப்ப MGR பிரான்ஸ் மக்கள் படையில கிட்டத்தட்ட எத்தனை பேர் இப்ப எங்க
ஓ, அதை ஒன்று சொல்லணும் என்னன்னு சொன்னா, இப்போ ஒரு கோஷ்டியில வந்து எல்லா ரசிகர்களும் இருப்பார்கள், எல்லா ரசிகரும் இருப்பார்கள். ஆனா மக்கள் படைன்னு எடுத்தா நூற்றுக்கு நூறு வீதம் MGR ரசிகர்களாக தான் இருக்கிறார்கள். அப்ப அப்ப MGR இந்த மன்றத்துல இடைக்க தான் நாங்கள் வந்து இந்த சேவை இணைஞ்சு நாங்கள் அப்ப ஒரு தீர்மானம் ஒன்று கொண்டு வரும் போது எல்லாராலையும் ஒட்டுமொத்தமா அக்செப்ட் பண்ணப்பட்டது வந்து நம்ம அதை செய்வோம்னு சொல்லி தொடர்ந்து நாங்க செய்து கொண்டே இருப்போம்.
ஓகே, இதே மாதிரி இப்போ வேற வேற எந்தெந்த நாடு ஃபுல்லா இந்தியா தெரியும்? அதாவது பாசையூர் மக்கள் படை இருக்குல்ல,
பாஸ்போர்ட் மக்கள் கூட பிரான்ஸ்ல தான் இருக்கு. நாங்க இங்க இருந்து இடம்பெயர்ந்து போய் தொண்ணூறுகள்ல இடம்பெயர்ந்து போயிட்டோம். அங்க அங்க இருந்து நாங்கள் இயங்க துவங்கி இப்படியான சேவைகளை செய்து கொண்டு வரோம்.
சரி, இப்ப பிரான்ஸ்ல வந்து எவ்வளவு காலம் இயங்கி கொண்டிருக்கீங்க?
பாசையூர் மக்கள் படை பிரான்ஸ்ல நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டு போய் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டுல இருந்து இயங்க துவங்கி கொண்டிருக்கோம்.
கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு
முப்பது வருஷமாக. அதாவது உலகத்திலேயே முதல் ஒரு ஒரு கோஷ்டி புலம்பெயர்ந்து போய் அங்க மேட்ச் விளையாடி வென்றதுன்னு சொன்னா அது முதல் முதலா மக்கள் படல மேட்சே விளையாடி இன்னும் ஒரு கிளப்போட மேட்ச் விளையாடி கூடி அப்பையில இருந்து தொடர்ந்து இயங்கி கொண்டு வரோம் இப்ப வரைக்கும்.
மத்தியானம் இப்போ அந்த கிளப் வந்துட்டு எந்த நாட்டு கிளப்?
இல்ல, அது நம்மட தமிழ் கிளப் இருக்குதானே, கிளப் தமிழ் கிளப் ஒன்றோட நாங்கள் கோஷ்டி விளையாடி வந்தோம்.
ஆ,
நாங்கள் முதல் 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 முதல்ல இது ஒரு சரித்திர நிகழ்வாக தான் இருக்கும்.
அப்ப முதலாவது MGR சிலை வச்சதும் நீங்க தான்.
நான் MGR நாங்க தான் இப்படி புலம்பெயர்ந்து போய் அங்க ஒரு குழுவாக இயங்கி கிட்டத்தட்ட இப்ப பாருங்க முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷமா முப்பத்தி ரெண்டு வருஷமா இயங்கி கொண்டு வரோம்.
புலம்பெயர்ந்து போய் அதாவது எல்லாம் வந்து சாதனை படைக்கிற மக்கள்
அப்படித்தான் சாதனை மக்கள் படைன்றதை விட ஒரு சாதனை படை என்னதான்
சாதனை படைன்னு சொல்லலாம்.
நோட் பண்ணாங்களே. அதாவது இந்த இந்த பாதுகாப்பு வலயம்னு சொல்லி போட்டுட்டு ஒரு சின்ன இடத்துக்குள்ள குறுக்கி விட்டார்கள், வெளியில போகக்கூடாதுன்னு. அப்ப நாங்க அங்க இருந்து நிவாரணம் முத அனுப்புன முதல் படம் நாங்க தான். ஓ, அப்ப எத்தனை அம்மனு ஞாபகம் இல்லை. அதே மாதிரி தொண்ணூத்தி நான் ரெண்டே ஞாபகம் இல்லை. அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து இந்த எங்கட எங்கட மண்ணுக்கான சேவையை செய்து கொண்டு வரோம்.
அது MGR உடைய இதுல கொடுத்துக்கிட்டு இருக்கோம் எல்லாரும்.
MGR MGR பாணி தான். எம்ஜிஆரோட மனித நேயம், எம்ஜிஆரோட மனித நேயம். உதாரணத்துக்கு சொல்ல போனா உலகத்துல எல்லா தலை எல்லா நா எல்லா நாட்டிலையும் தலைவர்கள் இருக்கார். ஆனா எல்லா நாட்டிலும் தலைவர்களுக்கும் ஒரு கொள்கை இருக்கு. நான் இவருக்கு மட்டும்தான் எவனும் வயிற்று பசியோட தூங்க போகாதேன்னு சொல்லி தன் தன்னுடைய இருக்கிறத முழுக்க கொடுத்த ஒரே ஒரு தலைவர் இவர் தான். அதனால தான் உலகத்தில் உள்ள தலைவர்களை மனித நேயம் உள்ள தலைவர் இவர் தான், MGR தான்.
சொல்லி சொன்னால் இப்போ என்ன நடந்தாலும் சரி நாங்கள் செய்வோம், அதுக்கேற்ற மாதிரியான மாற்றி ஏற்பாடு செஞ்சு வைப்போம்னு சொல்லி தான் இங்கே இந்த பாசையூர் மக்களுடைய அந்த குறிக்கோள். அதாவது வந்து நடு வீதியில நிகழ்ச்சி நடத்தக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தாலும் அதையும் வந்துட்டு வினத்தினோடு செஞ்சு முடிப்போம். அதே மாதிரி இங்கே வந்து வரக்கூடிய வீதியில் வரக்கூடிய பா வாகனதாரிகளுக்கும் வந்துட்டு எந்த இடையூறும் இல்லாமல் இதை முடிச்சு காட்டுவோம்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சியை வந்து செஞ்சு கொண்டிருக்கணும். பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா சிறுவர்களுக்கான விளையாட்டுகள் வந்து நடந்து கொண்டு அதுல வந்து பார்த்தோம்னா பலூன் உடைக்கிற போட்டி நினைக்கிறேன். அப்படி வந்து வீதியில் நடக்கு. இப்போ வந்து பஸ் ஒன்று வருது, பஸ் போட்டுக்கும். இப்ப இது என்ன விஷயம்னு சொல்லி சொன்னா பாசையூரை பொறுத்த வரைக்கும் இப்ப எல்லா விடயங்களும் வந்து நடந்து கொண்டிருக்கும். ஆனா நேர்த்தியா நடக்கும். பஸ் வந்தாலும் பஸ் போறதுக்கு இடத்தை விட்டு வீதியில தான் நடத்தணும் நடத்துவினோம். அப்படியே வந்து பார்த்தோம்னு சொல்லி இங்கே பக்கம் சிறுவர்கள் எல்லாரும் வந்துட்டு இங்க இதாண்டி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய இருக்கு. நிறைய பேர் வந்து நிக்கணும். அப்படியே பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் பலூன் உடைக்கிற போட்டி நினைக்கிறேன். சரி அப்படியே காட்டுவோம். என்ன போட்டியா? பலூன் உடைக்கிற போட்டியா? ஆ ஓகே ஓகே. இப்ப வந்து பார்த்தோம்னா நேரம் ஆறு மணியை தாண்டி ஏழு மணி கிட்ட நெருங்குது. ஆனாலும் வந்து நீங்க நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டுதான் இருக்கு.
அண்ணா தந்த இதயக்கனி புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களுடைய நூற்றி எட்டாவது ஜனன நிகழ்வை பாசையூர் MGR மன்றம் மிக சிறப்பாக இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றது. பாசையூர் MGR மன்றம் ஜிம் பிரவுன் கோஷ்டியினர் MGR மீது மிகவும் பாசம் கொண்டவர்களாக அவருடைய திரைப்படங்கள் மூலமாக ஒரு புரட்சி நடிகராக அவரை மனதிலே ஏற்றுக்கொண்டு ஒரு சிறு குழுவாக இந்த ஊரிலே வலம் வந்தவர்கள். புரட்சி தலைவர் சுகையினம் இட்டு இருக்கின்ற போது, அமெரிக்காவில் இருக்கின்ற போது தங்களுடைய இளமை காலங்களிலே இங்கே அவருக்காக பல பிரார்த்தனைகளை செய்து அவர் சுகம் சுகம் நலனடைந்தவுடன் பட்டாசு வெடித்து கொண்டாட்டங்களை செய்த அந்த குழு இன்னும் அது போன்று வேற பலர் இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அவருடைய இறப்பு செய்தி அறிந்தவுடன் சொல்லனா துயரிலே ஆழ்ந்த அந்த கோஷ்டி அவருக்காக ஒரு சிலையை உருவாக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு முறையாக இந்த நிலத்தை மாநகர சபையிடம் பெற்று அன்று இருக்கக்கூடிய ஆணையாளர் சி டி கே சிவஞானம் அவர்களுடைய அனுசரணையோடு இந்த இதிலே ஒரு புரட்சி தலைவருடைய சிலையை நிறுவியிருந்தார்கள். ஆகவே இந்தியாவிலிருந்து வந்தவர்கள் கூடி கூறியிருந்தார்கள், புரட்சி தலைவர் இறந்த பிறகு முதன் முதலாக அவருக்காக ஒரு சிலையை நாட்டியது இந்த பாசையூர் மண் தான் என்றால் அது மிகையாகாது என்று ஒரு வார்த்தை பிரயோகத்தை கூறியிருந்தார்கள். இலங்கையிலே அது முதலாவதாக உருவாக்கப்பட்ட சிலை இந்த பாசையூர் திடலிலே தான் உருவாக்கப்பட்டது. ஆகவே அந்த வகையிலே இங்கே இருக்கக்கூடிய ஜிப்ரவுன் குழுவினருக்கு அவர்கள் சார்ந்த சகல அன்பர்கள் நண்பர்கள் MGR பக்தர்களுக்கு இந்த வழியிலே நன்றியுடையவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். யுத்தத்தின் பிறகு அது சேதமாக்கப்பட்டது. புரட்சித் தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் எங்களுடைய தேச விடுதலையினுடைய ஈழ விடுதலை போராட்டத்தோடு அதனுடைய வளர்ச்சியிலே மிக முக்கியமான ஒரு நபராக இருந்தவர். ஈழமண் விடுதலை பெற வேண்டும், தமிழ் மொழி, தமிழ் நிலம், தமிழ் மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு தீர்க்க தரிசனத்தின் அடிப்படையில் எங்களுடைய விடுதலை போராட்டத்தின் தலைவர், தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய விடுதலை போராட்டத்தை அங்கீகரித்து அதனுடைய முன்னேற்றத்துக்காக மிகவும் பக்கபலமாக நின்று அவருடைய இறுதி காலத்திலே தன்னுடைய இலக்கை அடைய முடியாமல் மிக வேதனையோடு இந்த மண்ணை, இந்த உலகத்தை விட்டு, எங்களை விட்டு அவர் பிரிந்து சென்று விட்டார். அவ்வாறு அவர் இருந்திருந்தார் என்று நாங்கள் ஒரு விடுதலை அடைந்த இனமாக இருந்திருக்கலாம். அல்லது அவர் விட்டு சென்றதாலேயே நாங்கள் இன்றும் எங்களுடைய இனம், மொழி அடையாளங்களோடு நாங்கள் வாழக்கூடிய ஒரு அந்த வசதியை, வாய்ப்பை அவர் ஏற்படுத்தி தந்து சென்றிருக்கின்றார் என்றால் அது நாங்கள் அதுவும் மிகையாகாது. ஏனென்று சொன்னால் விடுதலை போராட்டத்தினுடைய உக்கிரமான முன்னேற்றத்திற்கு அவருடைய பங்களிப்பு இல்லாது விட்டிருந்தால் இந்த இனம் என்றோ மூடி மறைக்கப்பட்டு இனம் அழிந்து போயிருக்கும், எங்களுடைய நிலம் அழிந்து போயிருக்கும், எங்களுடைய மொழி அழிந்து போயிருக்கும். ஆகவே அவற்றை காப்பாற்றுவதற்காக ஒரு பெருந்தலைவருக்கு அவர் கொடுத்த வலு இன்று நாங்கள் ஒரு தேசிய இனமாக சர்வதேச அரங்கிலே நாங்கள் மெலிந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு நாள் நாங்கள் விடுதலை அடையும் ஒரு இனமாக மாறுவோம். அதில் எங்களுக்கு எந்தவித ஐயமும் இல்லை. ஒவ்வொருத்தரும் விட்டு சென்ற பணியை அடுத்து வரும் அடுத்து வரும் சந்ததி அதனை தூக்கி சென்று வழிநடத்தும். ஆகவே இந்த பயணம் ஏதோ ஒரு நாள் இந்த மண்ணும் இந்த மக்களுடைய மக்களுடைய எதிர்பார்ப்பும் விடுதலை அடையும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் ஒரு இனமாக பயணிக்கின்றோம். ஆகவே கடந்த ஆண்டு மரியதா மரியதாஸ் செல்வம் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார். பிரான்ஸ் மக்கள் படையினுடைய தலைவர். எங்களுடைய பணியை பார்த்து இதிலே நாங்கள் தாங்களும் உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என்று முதலிலே இருபத்தைந்து பயனாளிகளுக்கு ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து இந்த நாளிலே அவருடைய நினைவையும் தங்களுடைய காரணி சேவையையும் வழங்கியிருந்தார்கள். கடந்த ஆண்டிலிருந்து ஐம்பது பேருக்கு அவர்கள் இந்த உதவி திட்டங்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வருடமும் அந்த உதவி திட்டத்தை அவர் வழங்க இருக்கின்றார், வந்திருக்கின்றார். அவர் அவருடைய நேரடி பிரசன்னம் இந்த நிகழ்வை மெருகூட்டுவதாக அமைகின்றது. இந்த வேளையிலே பரிஸ் மக்கள் படையினருக்கும் நாங்கள் எங்களுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் இந்த வேளையிலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சொல்லி சொன்னோம்னா சரியா ஏழு மணி ஆகுது. இன்னும் வந்துட்டு இங்கே எம்ஜிஆருடைய அந்த பிறந்தநாள் விழா வந்துட்டு இன்னும் வந்து முடியலை. இன்னும் வந்து வீதி முழுக்க வந்துட்டு சிறுவர்களும் மற்றது இங்கே இருக்கக்கூடிய பாசையூர் கிராம மக்களும் வந்துட்டு இங்கே இருக்கிறத பார்க்கக்கூடியா இருக்குது. ஆனாலும் வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா என்னென்னா இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் இந்த எம்ஜிஆருடைய அந்த பிறந்த நாளை முடிக்கிறதுக்கு அவைக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா அவ்வளோ தூரம் வந்துட்டு எம்ஜிஆருடைய ஒரு பாசத்தில் வந்துட்டு நிற்கணும். ஸோ அப்படியான இதுக்கு நான் ஸோ நாங்கள் வந்துட்டு இதோட விட வெற்றி கொள்ளுவோம். வேறு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். வேறு சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.